உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் சிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாய்மகம். வருகின்ற அதாவது மே மாதம் 11ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை கூடிய சுவாதி நட்சத்திரம் ஒரு யுகத்திலே பிரகலாதனுக்கு காட்சி கொடுப்பதற்காக நமக்கு தெரியும் நரசிம்மர் அவதாரமானது நர என்று சொல்ல மாட்டார், நரசிம்மர் என்று தான் சொல்வார். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் சிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் நமாமகம். அப்படி குழந்தையான பிரகலாதவன் நரசிம்மரையே தனது பரிபூர்ணமாக பிறக்கும் போதே அந்த இறைவனுடைய பக்தியிலேயே பிறந்தனால, அந்த பெருமானுடைய பக்தியிலேயே பிறந்தனால தன்னுடைய தகப்பனார் தனது பெயரையே சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டு அவருடைய ராஜ்யத்திலே அரண்மனையிலே தனது ஆட்களை வைத்து கொண்டு பாடம் சொல்லிக் கொடுக்க, குழந்தையோ ஓம் நமோ நாராயணாய நமகா நரசிம்மாய நமகா என்று குழந்தை சொல்ல ஆரம்பித்து விட்டது. அதனால் கோபம் கொண்ட தந்தையார் அந்த குழந்தையை படாத பாடுபட்டு யானையை விட்டு மிதிக்க விட்டு மலையிலிருந்து விரட்டி விட்டு, ஆனால் யானையானது அந்த குழந்தையை மிதிக்கவில்லை, துன்புறுத்தவில்லை, நகர்ந்து விட்டது. மலையிலிருந்து உருட்டி விடும் பொழுது அந்த மகாலட்சுமி தாங்கி பிடித்தார். எப்படிப்பட்ட நிலைமையிலும் அவருக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரும் தயவு செய்து ஹிரண்ய கர்ப்பாய நமகா என்று சொல்லி ஹிரண்யன் சொன்னார், நடக்கலை. அதனால இப்படி நரசிம்மர் அவதாரமானது ஒரு யுகத்திலே நடந்ததை தவிர இந்த விசுவாவசு வருஷம் பூரா நமக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் ஊரிலும் தெருவிலும் நாட்டிலும் தேசத்திலும் நமக்கு பாதுகாப்பு கொடுக்க இருக்கின்ற ஒரு அற்புதமான எல்லோராலும் எளிமையாக வழிபடக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த நரசிம்மரே பிறந்த நரசிம்மர் ஜெயந்தி, அதுவும் சுவாதி நட்சத்திரத்திலே ஞாயிற்றுக்கிழமையுடன். உதாரணமாக ஆதிமூல நரசிம்மர் என்பது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் அருகில் உள்ள மஞ்சக்குடி. ரொம்ப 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 சக்தி. முதலிலே இந்த நரசிம்மருக்கு அபிஷேக ஆராதனைகளை முறையாக செய்து 8 திக்குகளிலும் புங்கை எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் எப்படிப்பட்ட மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவக்கடன், ஆச்சாரிய கடன், அதிதி கடன், முதல்ல இந்த கடன் தீர்ந்துட்டினால் நமக்கு கடன் என்கின்ற அப்பா வச்சுட்டு போயிட்டா, தாத்தா வச்சுட்டு போயிட்டாங்க, எதனால கடன் அப்படின்னு தெரியாம கஷ்டப்படுகின்றவர்களுக்கு கடன் முழுமையாக அடைந்து குபேர யோகத்தை கொடுக்கும். மனசிலே ஏதோ ஒரு பயம், காரை ஓட்டும் போது குறுக்க யாரோ வந்துடுறாங்களோ, ராத்திரில தானே பண்ணிடுவாங்களோ, வீட்டு கதவு தட்டுறாங்களோ, இப்படி நியாயமாக வருத்தப்படுகிறவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கின்ற வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியத்துவம் சொல்லுவார்.
அதாவது நமது எல்லாமல்ல முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாருடைய அனுவாகத்தை கேட்டு பாருங்கள். லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப சோஸ்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு இல்லத்திலும் கோயிலும் <clears throat> மாலை பிரதோஷ காலத்திலே <clears throat> மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை ஓத வேண்டிய அற்புதமான மந்திரம். குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை, பயணங்களிலே பாதுகாப்பற்ற நிலைமை, செல்கின்ற காரியத்திலே வெற்றியே கிடைக்க வேண்டும், தோல்வி இருக்கக்கூடாது. பக்கத்து வீடு அக்கத்து வீடு சண்டை இல்லாத ஊரே கிடையாது, எழுதி வச்சுக்கோம். இது ஒவ்வொரு இடங்களிலும் பெரிய அளவில் வலுக்கும் எதிர்காலத்திலே. ஏனென்றால் நம்பிக்கை என்பது அடியோடு மறைந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஒருவரை ஒருவர் நான் ஒன்றை நம்பினேன், நீ ஏமாத்திட்ட, நான் ஒன்னதான் நம்பினேன் என்று சொல்வார்கள். இறைவனை நம்பினேன் என்று சொல்வதில்லை. ஒரு சிறிய ஒரு உதாரணத்தை சொல்வோமே. பெரிய புராணத்தை யாரும் கேட்க தயாராக இல்லை. பல பேர் சேர்ந்து நடுக்கடல்லே ஒரு பெரிய போட்டில் ஒரு 30-40 பேர் பயணம் போனாங்களாம். போகும் பொழுது அந்த படகோட்டி ஒரு இடத்துல வந்து நிறுத்தி விட்டார். எல்லாரும் பார்த்தார்கள், இந்த ஒரு பெரிய பாறையானது, மலையானது படகை இடித்தால் அந்த படகானது சேதமாகி கடலிலே மூழ்கிவிடும். எல்லோரும் பிரார்த்தனை செய்தார்கள், பல மணி நேரம் செய்தார்கள். என்ன செய்ய வேண்டும்? இந்த மலையை நகர்த்தணும் என்று பிரார்த்தனை. ஆனால் யார் செய்த பிரார்த்தனைக்கும் சரியான முறையிலே தீர்வு கிடைக்கவில்லை. அப்படியே அந்த படகானது, போட்டானது ஆழ்கடலிலே நின்றுவிட்டது. இது நடந்த கதை. அசரீரியாக இறைவன் சொல்லி காட்டினான். உனக்கு கண்ணு இல்லையா கடவுளே, நான் இவ்வளவு நேரம் வேண்டேன்னு கேட்டும்போது, பிரார்த்தனை செய்தாய், கொஞ்சம் மாற்றி செய், வேற ஒன்றும் சொல்ல, அந்த பிரார்த்தனையை மாற்றி செய் அப்படிம்போது கொஞ்சம் யோஜனை வந்தது ஒரு சிறிய குழந்தைக்கு. என்ன மாற்றணும்? இது நமக்கு முன்னாடியே அந்த கடலிலே, அந்த சமுத்திரத்திலே இந்த மலையானது இருந்தது. அந்த மலையை அசைக்க இறைவன் விடவில்லை, விடமாட்டான். இறைவனால் அங்கே தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் அதிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பதற்காக கொஞ்சம் மாற்றி சிந்தித்து பார், மாற்றி பிரார்த்தனை பண்ணிப்பார் என்று சொல்லும்போது, ஆஹா, உடனடியாக அந்த குழந்தை மூலமாக சமுத்திர தேவதையை வேண்டும் போது அந்த தண்ணீரானது பல அடி உயரங்கள் மலையை விட மேலே வந்து அந்த படகு போட்டானது வெளியில் வந்தது. இது நடந்த கதை.
இது உதாரணம் கிடையாது. ஆனால் செய், அங்கே ஒரு தடங்கல் வரும்போது கொஞ்சம் யோசித்து செய்யும் பொழுது அது வெற்றியை கொடுக்கும். அப்படி பிரகலாதனுக்கு பிரகலாத வரதனாக நரசிம்மர், நமக்கு சகல சக்தி வாய்ந்த மஞ்சக்குடி நரசிம்மர். இப்படி நிறைய இடங்களிலே தூண்களிலே, ஆலய தூண்களிலே நரசிம்மர் இல்லாத தூண்களே கிடையாது என்று சிவாலயம் சரி பெருமாள் கோயிலும் சரி இருக்கும், அதிலும் வழிபடலாம். சுவாதி நரசிம்மர் என்று நாம் போற்றி கொண்டாடுகின்ற, சித்தர்களால் போற்றி கொண்டாடுகின்ற திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலே யோக நரசிம்மர், அழகிய சிங்கர், தெள்ளிய சிங்கர் வான அப்படி ஆக்பான முத்திரை, ஆக்பானம்னா வர வச்சு உனக்கு அது எல்லாம் செய்வேன். திருமஞ்சனம் செய்து தான தர்மங்கள் செய்து பானகம் நீர்மோர் படைத்து தத்தியன்னம் படைத்து இப்படி கொடுப்பதும், ஸ்ரீரங்கத்திலே உள்ள காட்டழகிய சிங்கரை வழிபட்டு பலவிதமான சுத்தமான பொருட்களால் அபிஷேகம் செய்து உபனிஷத் மந்திரம், தைத்திரிய மந்திர கோஷம், 4 பிரசன்னம், சிக்ஷாவல்லி, பிருகுவல்லி, ஆனந்தவல்லி, நாராயணவல்லி எல்லாத்தையும் ஓதி வழிபடுவதும், நிறைய வருகின்றவர்களுக்கு பக்தர்களுக்கு தாகம் தீரும் அளவிற்கு நீர்மோர் பானகங்களை கொடுத்து வழிபடுவதும், தத்தியன்னம் கொடுப்பதும், வடைமாலை சாத்தி வழிபடுவதும், உடலிலே ஏற்பட்ட ரணங்கள், மனதில் ஏற்பட்ட குறைகள், ரணங்கள், புண்கள், வேதனைகள் எல்லாம் மறையக்கூடிய நரசிம்மர் ஜெயந்தியை நீங்கள் கொண்டாடுங்கள். இப்பொழுது நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடுவதற்கு மஞ்சக்குடியிலே ஒரு அற்புதமான இறையடியார் ஆத்மாத்மாக பண்ணுகின்றார். இங்கே வந்து என்ன நாங்கள் சொல்கின்றோம், இன்ன குலம் இன்ன மதம் கிடையாது, பக்தி, நியாயம், தர்மம் செய்கின்றவாள் தான் நம்ம எடுத்துப்போம். ஆகையினால திரு பாலாஜி என்கின்றவர் மஞ்சக்குடி நரசிம்மருக்கு ரொம்ப அற்புதமாக பல வருடங்களாக சேவையாற்றி இப்போ பாலாலயத்தில் பெருமாள் இருக்கார். அவருடைய எண்ணை தருகிறேன். அவருக்கு பேசிவிட்டு உங்களுடைய காணிக்கைகளை அனுப்பலாம். நேரடியாக செல்வதற்கு வழியும் காட்டுவார். திரு பாலாஜி, மஞ்சக்குடி, புதுக்கோட்டை மாவட்டம், ஆவுடையார் கோயில் அருகிலே. அவருடைய எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள். 63 84 22 05 19. மீண்டும் 6384220519. இங்கே நரசிம்மருக்கு ஹோமம் செய்யப்படும். மிக அற்புதமான விழாவரியாக ரொம்ப பிரம்மாண்டமாக ஹோமங்கள் யாகங்கள் நடக்க இருக்கின்றது. எல்லோரும் இதில் பங்கு கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் இதை நீங்கள் தெரிவிக்கும் போது உங்களுக்கும் அந்த புண்ணியம் கோடி கோடியாக பெருகும். நீங்கள் இந்த வருடம் முழுவதும் ஓத வேண்டிய மந்திரத்திலே முக்கியமானது நரசிம்மர் மந்திரம், கடன் சுமைகள் எல்லாம் போக்கும் ஸ்ரீ நரசிம்ம ஸ்தோத்திரம், தேவதாகாரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்ததே என்கின்ற மந்திரத்தை, அதாவது 9 ஸ்லோகங்கள் இதை நீங்கள் சொல்லுவதனால தரித்திரங்கள் நீங்கி ரோகம், ருணம், இந்த ருணம்னாக்க எவ்வளோதோ இருக்குது வேதனைகள், அதுவும் கடன் சுமைகள். நம்ம சொல்லிய சொல்லை ஒருத்தர் தீர்க்காமல் நமக்கு கொடுக்காமல் இருந்தாலும் அவையெல்லாம் மாறி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்ற அற்புதமான ஒரு நரசிம்ம ஸ்தோத்திரத்தை ஓதுங்கள். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்கள் நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பலவிதமாக சொல்லியிருக்கின்றோம். இப்படி தனுர் ராசிக்கு இருக்குது, துலா ராசிக்கு இருக்குது, மகர ராசிக்கு இருக்குது. நம்பிக்கை வேண்டுமே. அன்னைக்கே செஞ்சு அன்னைக்கே செய்ய காரியம் நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நாம் செய்தால் நாம் போட்டு வைக்க வேண்டும், விதை விதைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் உதாரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஸ்ரீ சந்திரசேகர துர்க்கை, ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர துர்க்கை, பரம்பொருளான ஆதிசிவன் எண்ணற்ற அவதாரங்களை கோடிக்கணக்கான காரணங்களுக்காக பற்பல யுகங்களிலும் பூண்டு எல்லோருக்கும் அருள் செய்து கொண்டு அருள் பாலித்துக் கொண்டு வருகின்றார். திரு ஆலங்காடு சிவஸ்தலத்திலே முஞ்சிகேஸ்வர மகரிஷி அருந்தவம் புரிந்து இறைவனை முஞ்சி புல் தரித்த மூலமூர்த்தியாக புல்லுக்கும் அங்கே புசிந்து நடன ஆசி புரிந்து அருளும் நடராஜ பெருமானாய் தரிசனத்தை பெற்றார். இப்படி இத்தகைய அவதாரங்கள் தோன்றுகையிலே இறை துணைவியாய் ஆவதற்கு ஆதிபராசக்தி மிக அருந்தவம் புரியலானால் முஞ்சிப்புல் என்பது ஒரு வகை மூலிகை புல்லாகும். வல்லாரை போல் நல்ல நினைவாற்றலை தருகின்ற தேஜஸ் யசஸ் தபஸ் தருகின்ற அற்புதமான நல்லதே நடக்கின்ற இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஸ்ரீ லக்ஷ்மண சம்ரட்சக துர்க்கை, ஸ்ரீ லவண துர்க்கை, கும்பராசிக்காரர்களுக்கு ஸ்ரீ ஞான துர்க்கை, ஸ்ரீ தீப துர்க்கை, சபரி துர்க்கை, இப்படி நிறையா சொல்லிக்கலாம். தனுர் ராசிக்காரர்களுக்கு வேட்டுவ துர்க்கை, சபரி துர்க்கை என்று போற்றப்படுகின்றது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். துர்க்கையில் இவ்வளவு இருக்கா இன்னும் சொல்லலாம். இப்படி மல்லிகை மாலை ஞான துர்க்கை, தீப துர்க்கை தேவிக்கு பிரீத்தி தரும். இப்படி மோகன துர்க்கை, இப்படி நிறையா இருக்குது. விஷ்ணு துர்க்கை, அஷ்டபுஜ துர்க்கை, இதை மட்டும் தான் தெரிஞ்சு வச்சுருக்கோம். நிறையா இருக்குது. துர்க்கையிலே 108 துர்க்கைகள் குறைந்தது சொல்ல முடியும்.
இப்படி சோமேஸ்வர சோமநாத சந்திரசேகர சந்திரமௌலீஸ்வரர் இப்படி சந்திர வகை நாமம் கொண்ட ஸ்தலங்களிலே உள்ள துர்காதேவிகள், அதுவும் திருச்சி வாளாடியில் அருகில் வாளாடியிலே உள்ள துர்க்கை உலகத்திலே பூமியிலே தெற்கு நோக்கி பார்க்கின்ற அற்புதமான வேண்டியதை கொடுக்கின்ற அற்புதமான துர்கா. அந்த துர்க்கை பற்றி விரிவாக முன்பு சொன்னோம், மீண்டும் ஒரு முறை சொல்வோம். இப்படி நீங்கள் முடிந்த அளவுக்கு ஸ்லோகங்களை காதில், நமக்கு தெய்வ மொழி தெரியவில்லை என்று கவலைப்படாதீர்கள். தமிழ் முறையிலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். தொட்டில் குழந்தைகள் பல லோகங்களுக்கும் சென்று வரும் ஆன்ம சக்தியை முன்பு சொன்னோம், மீண்டும் கொடுக்க இருக்கின்றோம். இந்த ஒவ்வொரு மாதத்தினுடைய நவராத்திரியுடைய மகிமையும் திரும்ப ஒரு முறை கொடுக்க இருக்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.